இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்கள் அவரது நாமத்தை துதிப்பார்கள். சங்கீதம் 140:13. நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். ஒரு நீதிமானுக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை வர வேண்டும் என்றால், தன்னுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவனை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவ பிரசன்னத்தில் தரித்திருக்க விரும்ப வேண்டும். நம்முடைய சந்தோஷமான நாட்களில் நம்முடைய நண்பர்கள் நன்மையான காரியங்களை செய்யலாம். ஆனால் நம் அழுகையின் போது நம்மோடு யார் இருப்பார்கள்? நீதிமான்களுக்கு எதிராக அநேக கண்ணிகளை வைக்கிறார்கள், வலையில் சிக்கும்படி செய்கின்றார்கள், பொல்லாப்பு செய்ய வகை தேடுகின்றார்கள். தாவீது தன்னுடைய சூழ்நிலைகள் கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அதை தேவனிடத்தில் தெரியப்படுத்தி கர்த்தரே துணை என்று எண்ணி தேவனுடைய சத்தத்திற்காக காத்திருப்பான். ஆம், நீதிமானுக்கு கர்த்தரே துணையாக நிற்பார். அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் விசாரித்து விடுவிக்கிற கர்த்தராக இருக்கின்றார். அவர் நமக்கு அதிகமான புதிய கிருபைகளை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே அவர் சமூகத்தில் தங்கியிருப்போம், அவர் நாமத்தை துதியினால் உயர்த்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களாகிய நாங்கள் உமது நாமத்தை துதித்து உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.